சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு சூப்பரான ஒரு ட்ரை சிக்கன் தான் பண்ண போகிறோம். நம்ம சிக்கன் தொக்கு சூப்பராக இருக்கும். சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி வேணாம் அதுக்கு. அதுக்கு என்னென்ன தேவைன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நல்ல பெரிய துண்டாக எடுத்துங்க. இவ்வளோ தான் செய்ய போகிறோம் நம்ம. இதை நல்லா மிக்சியில் இந்த தோலை சீவிட்டு பூண்டை உரிச்சு மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். கடாய் வச்சாச்சு. நம்ம தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நான் சொன்ன அளவு வந்து உங்களுக்கு அரை கிலோவுக்கு சொல்லியிருக்கேன், அரை கிலோ சிக்கனுக்கு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ம மசாலா போட்டோம் இல்லையா, நல்லா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நம்ம பெரிய சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, அரை அரை கிலோ சிக்கனுக்கும் சேர்த்தே போட்டேன். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் நல்லா வதங்கி சுருளாயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் இல்லையா, இந்த மிளகாத்தூள் தானே எல்லா குழம்புக்கும் போடுவேன், எல்லா தொக்குக்கும் போடுவேன், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாத்தூளே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி நல்லா தண்ணி வடிச்சிட்டு வச்சிருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை பாருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுருவோம். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை இதில். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு அப்படியே சிம்ல வச்சு விட்டுருங்க அடுப்பை. இந்த பாருங்க, நம்ம ஒரு சொட்டு தண்ணி விடலை இதில். ஆனால் இதில் எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. அதில் நம்ம ஊற்றிருக்கோம்ல அந்த எண்ணெயும் இந்த சிக்கன்ல இருக்க வர தண்ணியிலேயே அது வேகும். டேஸ்ட்டு வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. இது பாருங்க, நம்ம ஒரு சொட்டு தண்ணி ஊற்றல, இந்த கிரேவி பாருங்க எப்படி இருக்கு இந்த சிக்கன். அவ்வளோதான். நம்ம ஒரு பத்து நிமிஷம் தாளிக்கிறதுக்கும் இருபது நிமிஷம் வேகிறதுக்கும் தான் ஆச்சு. ஆனால் ஒரு இருபது நிமிஷம் பொறுமையா இருக்கணும். சிம்ல வச்சு விட்டிங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துல அழகா வெந்துடும். அவ்வளோதான், நம்ம சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான